எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு எங்களோட second athletic meet sports and சார்பாக நடத்துகிறோம் கோயம்புத்தூர் நேரு ஸ்டேடியமில்.
Federal officials please note, யாராவது not participate parents இருந்தாங்கன்னா ஈவெண்ட் ஹோல்ட் பண்ணுங்க.
இது எங்களோட செகண்ட் இயர் நாங்கள் நடத்துகிறது இந்த ஈவெண்ட்டு.
நான் பார்ட்டிசிபென்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்து இருந்தாங்கன்னா ஈவெண்ட்டை ஹோல்ட் பண்ணுங்க.
இந்த தடவை மோஸ்ட்டாக ஒரு நூ- கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஸ்கூல் கிட்ட வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. எல்லாமே ஃப்ரம் அண்டர் எயிட்லேருந்து அண்டர் எயிட்டீன் வரைக்கும் நம்ம நிறைய ஈவெண்ட்ஸ் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும்னு நாங்கள் நிறைய ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய மெம்பர்ஸ்லேருந்து நிறைய வாலண்டியர்ஸு, சீஃப் கெஸ்ட் எல்லாரும் வந்ததுக்கு எல்லாரும் ரொம்ப நன்றி. ஸோ இது மூலியமாக எங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் வந்துட்டு அத்லெட்டிக்ஸில் ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Under fourteen boys and girls six hundred meters.
இது plus government ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் private students எல்லாருக்கும் சேர்ந்து அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஈவெண்ட்ஸு, இது எல்லா எல்லா ஈவெண்ட்ஸு அண்ட் எல்லா கேட்டகரிஸ்லையுமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
This is the second call. Under fourteen years boys and girls six hundred meters.
Under fourteen years boys and girls six hundred meters.
so இது மூலிமா ஒரு பெரிய ஒரு ஃப்யூச்சருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
Report at the corner.
ஸோ இதே மாதிரி நாங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பிளே லேண்டுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இதை லான்ச் பண்ணியிருக்கோம்.
fourteen years boys and girls six hundred meters.
இது எதுக்குன்னா, நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நிறையா track and fields, football turfs, running tracks, அதுக்கப்புறம் shuttle ground, basketball ground, volleyball court எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மூலிமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுற மூலிமா நம்ம நிறையா ஸ்டூடெண்ட்ஸை விளாட வச்சு இப்ப நம்மளோட development Tamil Nadu sports district association of தமிழ்நாடோட இது இது பண்ணி நம்ம நிறைய ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Soft ball throw under ten years boys.
ஸோ இது மூலிமா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
Soft ball throw under
Thank you. இப்போ இங்கே வந்துட்டு நம்ம உங்களுக்கு hundred metres, two hundred metres, shot put, relay, அந்த மாதிரி ஒரு ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்குது. டிஸ்கஸ் த்ரோ எல்லாமே நடக்குது. எல்லா கேட்டகரிஸ்லையுமே இந்த ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இது ஒரு பெரிய மாஸ் க்ரௌட் இன்னைக்கு வந்ததுக்கு, நம்ம கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால எல்லாருக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக இந்த ஈவெண்ட் நல்லபடியாக முடிஞ்சு ஈவினிங் எல்லாருக்குமே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி நாங்கள் எண்ட் பண்ணுறோம், நாங்கள் இது பண்ணுறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் நாங்கள் எல்லா வருஷமும் நாங்கள் கண்டக்ட் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த மாதிரி நிறைய இது மூலியமா இதை பார்த்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ் ஆகி நாங்கள் நெக்ஸ்ட் year இன்னும் நல்லா பண்ணணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
over to starter.
Thank you.